தௌபா வந்து நம்ம செய்வதனால வரக்கூடிய நமக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள்ல உண்டு என்ன தெரியுமா மற்ற பயங்கள் வேறு நம்ம தௌபா செய்து மன்னித்து நம்ம திருந்தி வாழ்றதுனால பல மற்ற மற்ற சந்தேகங்கள் சிலது இருக்கும் என்னன்னா சம்பாதித்த பொருளாதாரம் முழுமையாக எதுல இருக்கும் ஹராமான இதை கட்டின வீடு எடுத்த நிலம் முடிச்ச திருமண வளர்த்த பழப்பு எல்லாமே கோடி எல்லாம் இதுல இதுலதான் அதுக்கு பிறகு பேங்க்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிடுவார் சரியா பேங்க்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிற அந்த இது வந்து டோட்டலாக அவர் எல்லாமே ஹராம் அப்படின்னு நம்ம சொல்ல வரல அந்த இடத்துல வந்து வட்டியோடு அவர் முழுமையாக தொடர்பட்டு எதெல்லாம் சம்பாதிச்சாரோ அதெல்லாம் என்னது ஹராம் இப்படியான ஒரு நேரத்தில் இவர் திருந்துறதுக்கு இவருக்கு பெரிய பிரச்சனை அவருக்கு உள்ளத்தில் என்ன இருக்குன்னா நம்ம சொத்துக்கெல்லாம் என்ன செய்யறது எல்லாத்தையும் வித்துடுறதா வித்து நம்ம சும்மா இருக்கிறதா வித்துடுறேன்னு சொன்னால் வித்தாலும் எனக்கு பணம் தானே வரப்போகுது அந்த பணத்தில் தர்மம் செய்கிறதா அப்படின்ற பிரச்சனை இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல் குரான் சொன்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்னன்னு சொன்னால் ஒரு மனிதன் இன்ன நபருக்கு நான் இந்த அநியாயத்தை செய்திருக்கிறேன் இன்ன நபருக்கு இப்படி செய்திருக்கிறேன் என்றால் கட்டாயம் தௌபாவுடைய நிபந்தனைகளில் நாலாவது நிபந்தனை நம்ம எதை வச்சுக்கணும் அவர்கிட்ட போய் அதை ஹலால் ஆக்கிக் கொள்ளணும் அல்லது கொடுத்துடணும் சூலாம சொல்றாங்க யாரு மண்கான ஹூ இந்த அதாவது மண்கான லகு மதுல மத்துன் ஐந்தி ஒரு சகோதரனுக்கு யாராவது அநியாயம் செய்திருந்தால் பல்லியத்த ஹல்லல் உடனே அவர் இன்றைக்கே என்ன செஞ்சிடட்டும் அதை ஹலாலாக்கி கொள்ளட்டும் எந்த நாளில் அவருக்கு எந்த ஒன்றும் பயனளிக்காத அந்த நாள் வருவதற்கு முன்னால் இப்போ நேராக போய் இப்படி தானே உங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன் பொருளாதாரத்தை இப்படி செஞ்சுட்டேன்னு ஹலாலாகி கொள்ளலாம் ஹலாலாகி கொள்ள வேண்டும் நிபந்தனை ஆனால் எல் யாருக்கு எவருக்கு என்று எதுவுமே தெரியாத அமைப்பில் நடந்திருந்தால் அவருக்குள்ள ஒரே நிபந்தனை என்னென்னு சொன்னால் அவர் தௌபா செய்வது அல்லாவடத்துல மன்னிப்பு கேட்பது சொத்துக்களில் என்ற அளவுக்கு மற்றவங்களுக்கு என்ன செய்யறது தர்மம் செய்து அந்த சொத்துக்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள பார்க்க இவ்வளோதான் அவரால் செய்ய முடிஞ்சது அதுதான் டோட்டல் சொத்தை இழந்துட்டு அவர் ரோட்டுக்கு வரணும்னு இஸ்லாம் என்ன செய்யலை சொல்லலை அவருக்கு தெரிஞ்சிருந்தா நான் என்ன இந்த வரைக்கும் நான் அநியாயம் செஞ்சுக்கிறேன் முழு சொத்தை அநியாயம் செஞ்சுக்கா முழு சொத்தை என்ன செஞ்சு விடணும் கொடுத்துடணும் ஆள் தெரிஞ்சிருந்தேன் தெரியாதா அவர் தௌபா செஞ்சு மீண்டு என்ற அளவுக்கு தான தர்மங்கள் சொல்லுவாங்க என்ன சொன்னாங்க அந்த மனிதருக்கு தாமலூர் ஹைரா உ தசு தனிப்பு செய்யா நன்மைகளை செய்துவாருங்கள் பாவங்களை தவிர்த்துவார்கள் இதான் இப்போ தர சொல்லலாம் சொன்னான் இதை தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது அன்றைக்கு செய்ய வேண்டிக்குன்னு புரிஞ்சிக்கிறோம் இன்னொரு சந்தேகம் இருக்குது தௌவா செய்ய போகிறாங்க நான் இது புற புறம் பேசுவதில்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா பேரை பற்றி புறம் பேசிப்பாள் அத சிலரை செலக்ட் பண்ணி பேசிப்பான் இப்போ என்ன செய்கிறது அவர்கிட்ட போய் சொல்கிறதா சொன்னால் ஜெம்மை பகையாக இருபது சிலருக்கு தெரியும் வணங்கிட்டான் ஜெம்ம பகையண்ட வார்த்தை சரியோ தெரியாது வழங்கிட்டா அதாவது பகை முழுமையான பகமே ஆகிடும் போய் இப்போ உங்களை நீங்கள் இது வரைக்கும் இப்போ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறீங்களே அதுக்கு நான் தான் காரணம் நான் தான் போட்டு கொடுத்தேன்னு சொன்னேன் எப்படி இருக்கும் டோட்டலாக ஒரு குடும்பம் பிரிஞ்சு நாசமாக பேசிருக்கேன் வைங்களேன் இவர் செஞ்ச புறத்தின் காரணமாக அதுக்கு நான் தான் காரணம் என்று சொன்னால் அதுக்கப்புறம் அதை என்ன செய்யும் ஒரு பெரிய இதாக இருக்கும் இப்படி சொல்வதனால அவரை சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை எந்த விதமான அசரும் அவருக்கு என்ன செய்ய செய்யப்போறதில்லை அது ஏற்படுத்த போவதில்லை அதே நேரம் உலக நஷ்டத்தில் அவர் இப்படி ஒன்று அடைஞ்சிக்கிறாரு அப்படி என்று இருந்தால் இதை எப்படி அடைந்து கொள்வது இதை இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து ரெண்டாக பிரிக்கிறான் உண்டு நீங்கள் பேசிய புறத்தின் காரணமாக அவருடைய லைஃப்பில் ஏற்பட்டு அவர் நஷ்டப்பட்டிருந்தால் இழப்புக்களை சந்தித்திருந்தால் ஏதோ ஒன்று அவருக்கு மாணவியனும் மத்தியனும் அதாவது ஏதோ ஒரு வகையில் அதாவது சடரீதியாகவோ அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ரீதியாக நஷ்டங்களை அவர் அடைந்திருந்தால் கட்டாயம் நீங்கள் அவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டே ஆகணும் அது எதுவாக இருந்தாலும் சரி போய் கேட்டாகணும் நான் இப்படி செஞ்சதுனால தான் உங்களுடைய குடும்பம் என்ன செஞ்சது பிரிஞ்சது அப்படின்னு செஞ்சாகணும் அப்படி எதுவும் இல்லை ஆனால் ஒருத்தரை பத்தி புறம் பேசிக்கிறோம் அவரை பத்தி ஒருத்தர் பேசுறான்னு அவருக்கு தெரியுது அவருக்கு நிறைய அநியாயம் செஞ்சுக்கிறோம் ஆனால் நம்ம வந்து நம்ம தான் செஞ்சுட்டு தெரியாது அவர் நிறைய அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் எந்த இழப்பும் என்ன செய்யலாம் அவர் சந்திக்கலை என்றிருந்தால் இவர் செய்ய வேண்டிய வேலை அல்லாட்டை தௌபாசியனும் பாவமளிப்பு கேட்கணும் எந்த மாதிரி அவருக்கு வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாரோ எவர்கள்ட்ட அவரை பற்றி இந்த விஷயங்கள்லாம் சொன்னார் அவர்கள்ட்ட அதை என்ன செய்யணும் எடுத்து சொல்லி நான் தவறாக சொல்லிட்டேன் பிழையா சொல்லிட்டேன் என்று சொல்லி எஞ்சிய கால பகுதிகளில் அவருடைய விஷயங்களை நல்ல முறையில் அறிமுகப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கணும் போய் சொல்லி ஹலால் ஆகணும்னு நிபந்தனை எனது அந்த இடத்துல ஹலால் ஆகணும் எப்போ அநியாயம் செஞ்சிருந்தா டோட்டல் அநியாயம் அவரை இருந்தா அவரை பாதிக்க வச்சிருந்தா அப்படி இல்லாமல் சிலரை பற்றி பேசியிருப்போம் இந்த பாதிப்பை செஞ்சிக்க மாட்டோம் உலரீதியாக மனவர்த்தப்பட்டிருப்பாரு ஆனால் இந்த பாதிப்பை நம்ம என்ன செஞ்சுக்க மாட்டோம் ஏற்படுத்திருக்க மாட்டோம் என்றால் இந்த முறையில் தான் அதை என்ன செய்யணும் நம்ம ஹலால் ஆக்கி கொள்ள வேண்டும் என்றதை நம்ம பார்க்குறோம் அடுத்த அன்புள்ள சகோதரர்களை இறுதியாக இது போல நிறைய சந்தேகங்கள் நம்ம தௌபாவோட பார்க்குறோம் இறுதியாக கடைசியாக நம்ம அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குற நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய இதுதான் துவா இந்த வைத்து தான் நீங்கள் என்ன செய்யணும் அதாவது நீங்கள் அல்லாவிடத்தில் தௌபா செய்யணும் அல்லது இரண்டு கரங்கள் ஏதித்தான் தௌபா செய்யணும் அல்லது இரண்டு காத்துக்கள் தொழுது விட்டு தான் தௌபா செய்யணும் என்ற எந்த நிபந்தனையும் ஆன்லையும் சுண்ணாலையும் என்ன செய்ய முடியலை காண முடியவில்லை சில சுண்ணத்தான வழிமுறைகள் உண்டு அதை நான் சொல்லுகிறேன் ஆனால் தௌபாவுக்கு நீங்கள் உருவெடுத்துட்டு உட்கார்ந்து கையேந்தி சொன்னா தான் தௌபாண்டு ஆகலை ஒரு மனிதன் மனவேதனை பட்டு கொண்டு அழுது கொண்டு திருப்பினான் அதாவது மனவேதனை பட்டுக்கொண்டு இந்த பாவத்திலிருந்து உடனே நான் விடுதலை பெற நீயத்தோடய திருப்பி இது கூட செய்ய என்ற எண்ணத்தையும் வந்து இறைவன்ட்டு அவர் உருகி பிரார்த்தித்தாலே அவர் தௌபா செய்கிறார்னு அர்த்தம் பஸ்ஸில் போயிட்டிருக்கிறாரு உடனே தான் செஞ்ச பாவங்கள் அவருக்கு ஞாபகம் வருது வேதனைப்படுறாரு திருப்பி உடனே இந்த பாவத்தை இதுக்கு போகிற செய்தல் என்ன முடிவெடுக்கிறாரு இதுக்கு பிறகு என்றைக்கும் என்ன செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுக்கிறாரு அப்போ இறைவன் உருகி மண்டாடுறார் யாரெல்லாம் என்னையே மன்னிச்சுரு யாழே மன்னிச்சுரு என்று சொல்லி அவருடைய மொழியில் அவர் என்ன செய்கிறார் இறைவனிடத்தில் மன்றாடினால் அது தௌபா அது என்ன செய்யணும் தௌபா ஆனால் தௌபாவை எப்போ என்ன செய்யணும் யுக்கர் திருப்பி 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 அவர் செய்து கொண்டே இருக்கணும் ஆனால் இதே தௌபா தௌபாவுடைய ஆக அதாவது நீங்கள் குறைஞ்ச நெலில் கடைபிடிக்கிறது இதான் அது அல்லாமல் ஒருவர் தௌபா செய்ய நினைக்கிறார் அப்படி என்று சொன்னால் சுண்ணத்தான வழிமுறைகள் என்று பார்த்தால் ரசூர் சல்லாஹல்ல சொல்கிறாங்க யாராவது ஒரு பாவம் செய்துவிட்டு உதுவெடுத்து அந்த உதுவை அழகான முறையில் செய்து இரண்டு ரக்கா தொழுது லாயஸ் ஹூ அதில் மறக்காமல் எந்த ஒன்றையும் மறக்காமல் இறைவனை ஞாபகப்படுத்தி தந்த மனசோட பேசிக்கொள்ளாமல் அதாவது வேறு வேறு கதைகளில் மனதோட ஈடுபடாமல் டோட்டலாக நான் செய்கிற பாவத்தை நினச்சி யார் ரெண்டரை காத்து அப்படி தொழுகிறாரோ அல்லாஹு தாலா அவருடைய டோட்டல் பார்த்த பாவங்களை எல்லாம் என்ன செய்கிறான் அதை மன்னித்து விடுகிறான் இதன் மூலம் இவர் இந்த செய்த காத்து அந்த உருக்கத்தின் மூலம் அல்ல ஒருத்தால் என்ன செய்கிறான் மன்னிக்கிறான் அந்த செய்தியை பார்க்கிறோம் ரசூஸ்லான சொல்லித்த அந்த துவால சையதுல் இஸ்தெஹார் எதை அல்லாஹுமான் செஞ்ச ஒப்பந்தத்தையும் நம்ம ஒப்பந்தத்தில் விட்ட பிழைகளையும் அதை தௌபா செய் என்று சொல்லி நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவா அதை இந்த மன வலி இறைவன் ஏற்றுக்கொள்றது திருப்பி செய்ய மாட்டேன்றது எல்லாமே என்ன செய்வார் இருக்குது இது ஒரு சிறந்த துவா நீங்கள் அரபுல ஒரு வார்த்தையை சொல்லி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ஒரு சிறந்த ஒரு துவா இந்த துவா அது அல்லாம தௌபா என்று ஒரு மனிதன் செய்யறதாக இருந்தால் சாதாரணமாக ஒரு மனிதன் மனவழுத்தப்பட்டு வேதனைப்பட்டு பாவத்தை விட்டு விலகி திருப்பி செய்ய மாட்டேன் முடிவெடுத்து இறைவன் உருகிறது கண்ணீர் வடிக்கணும் இல்லை ஆனால் கண்ணீர் வருமாக இருந்தால் உயர்ந்த நிலை அது வந்து உயர்ந்து ஒரு மனிதர் தனியாக இருந்து இறைவனை ஞாபகப்படுத்தி கண்ணால கண்ணீர் விடுறாரு அவருக்கு எல்லாம் மறுமையில் என்ன செய்வான் நிழல் கொடுப்பான் உயர்ந்த நிலை ஆனால் நிபந்தனை அல்லது அது உயர்ந்த நிலை ஒரு மனிதனுடைய அந்த அதாவது அவனுடைய இறைவன் பீதியில் அவருக்குள்ள நெருக்கத்தை அதை என்ன செய்து காட்டுது எனவே தௌபா என்றதுக்கு இதுதான் நம்ம காண வேண்டிய ஒரே ஒரு முறை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரம் ஒரு மனிதன் எப்பொழுதும் பாவத்தை உணர்ந்து கொண்டு அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்க ரசூலாக நிறைய வழிகள் சந்திக்கிறாங்க அதில் உண்டு அஸ்தஃபுருல்லா அஸ்தஃபுரு கல்லாகும் அத்தூபு இலை அஸ்தஃபுருல்லா அஸ்தஃபுரு கல்லாகும் அத்தூபு இல்லை அஸ்தஃபுருல்லா என்ற வார்த்தை அல்லது அஸ்தஃபுரு கல்லாகும் wa atubu ilayk. Ya Allah, ana arda la ilaha illa anta subhanak inni kuntu min adh-dhalimin. Idhar tauba. Yaar keta tauba? Yunus sir sala keta. Adha wad la ilaha illa anta vanakathu kuriya Allah vitha vera unnai thera vera yaarum yaar, illa. Subhanak nee thuymiyana naan nah, aniyaai kaan. Idha Allah ta yetthu kolvadhu. Idhu pondra vaarthaigal. Adha astaghfirullah, astaghfirullah al-azim, astaghfiruka Allahumma wa atubu ilayk. Adhe pole andana solla mudinjathu la ilaha illa anta subhanak inni kuntu മിനദ്ദാലിമീൻ എന്നവേ അൻബുള്ള സഹോദരങ്ങളെ ഫിഖഹു തൗബ ദ തൗബാവേ സരന്ദ മുറയിലെ പുരിന്ദി அன்றாடம் அல்லாவுக்கு முன்னால பற்றாபப்பட்டு மீண்டு அடிக்கடி இறையின் பக்கம் மீளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்